ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன- என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நம்ம பாகம் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான் பாகம் அஞ்சு. அஹ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம கேரளா வந்து டூர் டூர் போனோம். அஹ் நம்ம நிற்கிற இடம் வந்து நம்ம தமிழ்நாடு பார்டர் மாதிரி தெரியும். ஃபுல்லாக தமிழ்லேயே எழுதியிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு கிடையாது, இது வந்து கேரளா. நம்ம தமிழ்நாட்டில் பார்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் இந்த அணை, இது வந்து ஒரு அணைங்க. இந்த அணை பார்த்தீங்கன்னா நம்ம காமராசர் ஐயா காலத்தில் அவர் கட்டினது. கேரளாவில் இருக்கிற நிறைய அணைகள், கேரளாவில் இருக்கக்கூடிய நிறைய அணைகள் வந்து நம்ம காமராசர் ஐயா கட்டினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும், எது காமராசர் வந்து கேரளா போனார், எப்படிலாம் அதை கட்டினாங்க, இவர் வந்து தமிழ்நாட்டில் தானே ஒரு முதலமைச்சராக இருந்தார் அப்படிலாம் ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு புரியுது. போனதுக்கப்புறம் இது வந்து தமிழ்நாடாக இருந்து அதுக்கப்புறம் கேரளாவாக மாறி இருக்குது நிறைய இடங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் பரம்பிக்குளம் அணை, அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு அணை இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே நம்ம பாலக்கா பாலக்காடு பாலக்காட்டில் வந்து மலம்புழா டேமு, இதெல்லாம் காமராசர் கட்டின அந்த பேரே போட்டிருப்பாங்க தமிழ்லே, காமராசர் கட்டின அணை அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நிறைய அணைகள் வந்து நம்ம காமராசர் கட்டியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு தமிழ்நாடாக இருந்து அதுக்கப்புறம் கேரளா மாநிலமாக வந்து அவங்களுக்கு சொந்தமாக ஆக்கிக்கிட்டாங்க. இன்னும் நிறைய இடங்கள் வந்து கேரளாவாக இருந்தாலும் கூட அதில் தமிழில் அழகாக பேர் போட்டிருப்பாங்க. நாங்கள் இந்த இடத்துல அந்த அணையை பார்த்துட்டு மறுபடியும் வந்து ஒரு காட்டில் வந்து ஒரு மரம், ஒரு ஐநூறு வருஷம் பழமையான மரம் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இடையில வந்து ஒரு மரம் சாஞ்சி விழுந்துருச்சு. அதை தான் அகற்றிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியுது. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபீஸர் தான் இறங்கி போய் அதை வெட்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் பஸ்ஸெலாம் உட்காந்துருந்தோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு பெரிய காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
தண்ணி கொண்டு வரல. கீழே இறங்குங்க, லேசாக அதில் ஒரு கை வந்து பிடிங்க.
நாங்கள் போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா பயங்கர வெயில்.
தெரில.
ஆனால் அந்த உள்ளே வந்து அந்தளவுக்கு வெயில் தெரியல. ஆனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மேகமூட்டமே இல்லை, ஃபுல்லாக வெயில். அப்போ நான் கேட்டேன், எப்போ உங்கள் உங்களுக்கு மழை சீசனு, எங்களுக்கெல்லாம் மழை பெஞ்சு பசுமையாக இருக்குது, உங்களுக்கு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். இவங்க வந்து ஜூன் ஜூலையில் தான் மழை பெய்ய ஆரம்பிக்கும், ஜூலை மாதம் தான் மழை பெய்ய ஆரம்பிக்கும், இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு வறட்சி காலம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தமிழ்நாட்டிலாம் பார்த்திங்கன்னா அக்டோபர் நவம்பர் இந்த மாதிரி மழை பெய்யுது இல்லையா, இவங்களுக்கு சூ ஜூலையில் தான் மழையே பெய்ய ஆரம்பிக்குமா. இப்போ வந்து அவங்களுக்கு வறட்சி காலம், அதனால் அந்தளவுக்கு தண்ணி எங்கேயும் அதிகமாக இருக்காது, டேமில் தான் அதிகமாக பார்க்க முடியும். பாருங்கள், நம்ம அந்த பிளேஸுக்கு வந்தாச்சு.
ஆமாம்,
என்ன பிளேஸ்னால் ஒரு பெரிய மரம், நூற்றி ஐம்பது அடி உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மரம், ஐநூறு வருஷத்துக்கு பழமையான மரம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டுலே உயரமான, அதாவது உலகத்திலேயே இருக்கிறதுலே உயரமான மரம், ஐநூறு வருட பழமையான மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டுலேயே போட்டுருந்துச்சி. இந்த மரம் தாங்க இவ்வளோ ஒரு அகலமாக இருக்கு, அகலமாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் கோடிக்கணக்கில் விலை பெறும், ஆனால் வெட்ட மாட்டாங்க.
நூற்றம்பது அடி அடி உயரம்.
இது வந்து இப்போ கேரளாவுக்கு சொந்தமானதாயிருச்சு.
இதில் வந்து இங்கிலீஷ்லாம் ஒரு போர்டு போட்டிருந்தாங்க.
ஒரே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இதுலேயே நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த போர்டில் எழுதியிருப்பாங்க எத்தனை வருஷம் பழமையான மரம், எவ்வளோ மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து நாற்பத்தி ரெண்டு மீட்டருங்க, கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒம்போதுன்னு போட்டுருந்துச்சி. பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி கிட்டத்தட்ட வந்துருச்சு மரம். அவ்வளோ ஒரு உயரமான மரம் தான். ஏன்னா வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. இந்த பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்குது. நம்ம கேரளாவில் தான் அந்த மரம் இருக்குது. அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு இனிப்பாக இருக்குது. நான் சாப்பிட்லாமா என்னன்னு தெரியல. ஆனால்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாகம் ஆறு அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வந்து பாகம் ஐந்து இதோட முடியுது. இது வரைக்கும் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ இல்லைனாலும் பாகம் ஆறு வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம போட்டில் போனது, அதுக்கப்புறம் நிறைய பேர்த்திட்ட பேசியிருப்போம், பேட்டி எடுத்திருப்போம், அந்த மாதிரிலாம் வந்து வீடியோக்கள் இருக்குது. பாகம் ஆறோட நம்ம வந்து சுற்றுலா வீடியோ முடிச்சுக்க போகிறோம். அதனால் கண்டிப்பாக பாகம் ஆறை மிஸ் பண்ணாம பாருங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.